என்ன சாப்பாடு?
இது வந்து குழம்பு தம்பி.
ஏன் மீன் குழம்பு மாதிரி இருக்காண்ணே?
என்னமோ ஒரு குழம்பு, என்ன குழம்புன்னு தெரியல, குழம்பு இருக்கு. நம்ம வீட்ல எல்லாம் சட்டி தேவைப்படுது எல்லாம் நெய்ய சட்டி கிலோ சட்டின்னு இங்கே ஈஸியாக இருக்குது தம்பி.
ஆமாம். ஆ ஆ
பக்கெட்டில் வடித்து அப்படியே கொண்டு வச்சிடலாம், மாட்டுக்கிட்டு வைக்கிறதுனா நல்ல மாடல் இது.
நல்ல மாடலாக இருக்க.
எங்கே என்ன காணோன்னு பார்க்காதீங்க, உடம்பு முடியலை, அதனால தான் வரல, இப்போ தான் வந்தேன்.
உங்களுக்கு பக்கத்து வீடு தானக்கா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களாக்கா.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்ன செய்யுது இவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலை, அதனால வீடு வாசல் கட்ட முடியலை, ஒரு கீத்து கூட வாங்கி முடியலன்னு இந்த பொண்ணு சொல்லுது.
பாருங்க, அவரே அழுகுறாரு.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கை கால் முடியலை.
தங்கச்சி என்னாச்சு உங்கள் வீட்டுக்காரருக்கு? என்ன பண்ணுது?
எங்கள் வீட்டுக்கு வந்து காலு கை முடியாது.
அதான் எல்லோரும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஜாமான் கொடுப்போம், டெய்லி அரிசி கொடுப்போம்.
ம்.
கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த சர்ச்சில் தான் படுத்துக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாள்.
இந்த தங்கச்சிக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நிறைய இருக்கா தங்கச்சி? இருக்கா சந்தோஷமா இருக்கா எல்லாருக்கும்?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, சந்தோஷமா இருக்கு,
உங்களுக்கெல்லாம் மனசுக்கு நிறைவா இருக்கா?
மனசு திருப்தியாக இருக்குது. இந்த ஜாமான் போகிறோம்.
என்ன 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 சாப்பாடு காட்டுண்ணா?
தம்பி?
என்ன சாப்பாடு?
இது வந்து குழம்பு தம்பி.
ஏன் மீன் குழம்பு மாதிரி இருக்காண்ணே?
என்னமோ ஒரு குழம்பு, என்ன குழம்புன்னு தெரியல, குழம்பு இருக்கு. அண்ணா
இது என்ன வித்தியாசமாக இருக்கா? கண்ணாடி. ஆ என்ன இதுண்ணா?
இது வந்து இந்த குக்கரில் உள்ள தம்பி. இது இது வந்து சோறு வடிச்சிருக்கு.
ரைட்டு. இது என்னண்ணா இது?
நம்ம வீட்ல எல்லாம் சட்டி தேவைப்படுது எல்லாம் நெய்ய சட்டி கிலோ சட்டின்னு இங்கே ஈஸியாக இருக்குது தம்பி.
ஆமாம். ஆ ஆ
பக்கெட்டில் வடித்து அப்படியே கொண்டு வச்சிடலாம், மாட்டுக்கிட்டு வைக்கிறதுனா நல்ல மாடல் இது.
நல்ல மாடலாக இருக்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த தியான். அவங்களுக்கு தான் வந்து அக்டோபர் பதினாறு வந்து ரெண்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் பரிசாக தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி, அவங்க பிள்ளைங்க, வீட்டுக்காரவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. தியான் அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றவர்கள் மற்றும் வீடு கட்டி கொடுப்பவர்கள் அமெரிக்காவை சேர்ந்த அப்பா திலீப் குமார், அம்மா ஜெயலட்சுமி, தீத்தியா, இவங்கெல்லாம் வந்து தியானுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இவங்களோடு சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் தியான் அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாருங்க, இந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை. வீட்டுக்காரவங்க வந்து ரொம்ப உடம்பு முடியாதவங்க. அவங்க வந்து வய வேலை எந்த வேலைக்குமே போக முடியாது. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு இந்த தங்கச்சி ஒரு ஆள் தான் வந்து ஏதாச்சும் நூறு நாள் வேலை எதுவும் வேலை இருந்துச்சுன்னா அதை வச்சு தான் இவங்க குடும்பம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்க, கீத்து கூட போட முடியலை. கஜா புயல் அப்போ விழுந்த வீடு அப்படியே போட்டு வச்சுட்டு அதில் தான் இப்போ இருக்கிறாங்க. ரொம்ப உடம்பு முடியாதவங்கள வச்சுக்கிட்டு.
நம்ம தங்கச்சி என்னாச்சு உங்கள் வீட்டுக்காரருக்கு? என்ன பண்ணுது?
எங்கள் வீட்டுக்கு வந்து காலு கை முடியாது.
ஆ கால் கை முடியாதா?
காலு கை முடியாது.
ஏன் வீட்டுக்கு?
வாதம் மாதிரி வாதம் மாதிரி இழுத்துருச்சுங்களா?
இல்லை, வந்து ஆக்சிடெண்ட் ஆனது.
ஆக்சிடென்ட் ஆகும்.
ஏன் தங்கச்சி வீடெல்லாம் கட்டாமல் இப்படி போட்டு வச்சிருக்கிறியா?
எனக்கு கட்ட வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லை.
ம்.
அதனால் வீடு கட்ட எனக்கு காசு பணம் இல்லாததுனால வீடு வாசல் இப்படி போட்டு வச்சுருக்கேன்.
ஓ, வீட்டுக்காரையும் உடம்பு முடியாதவரை பார்த்துக்கிட்டு வீடு கட்ட முடியாததுனால போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம்.
தம்பி என்னாச்சு உங்களுக்கு?
ம் எனக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுண்ணா.
ஆ
பின்ன யாரும் பார்க்க ஆள் இல்லை. பின்ன இவ கட்டிக்கிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
நடக்க முடியுமா முடியாதா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் நடக்க முடியும்.
நடங்க. சரி சரி, போங்க போங்க.
திருப்பி ஜெயலட்சுமி அக்கா வீட்டுக்கு எங்கள் கஷ்டத்தை பார்த்து வீடு கட்டி கொடுத்த அக்காவுக்கு அவங்க பிள்ளைங்க பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க பையனுக்கு எந்த குறையில்லாமல் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு பக்கத்து வீடு தானக்கா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களாக்கா.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்னக்கா செய்யுது இவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலை, அதனால வீடு வாசல் கட்ட முடியலை, ஒரு கீத்து கூட வாங்கி முடியலன்னு இந்த பொண்ணு சொல்லுது.
பாருங்க, அவரே அழுகுறாரு.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கை கால் முடியலை, இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லை.
ம்
நீங்கள் தான் பார்த்து அவங்களுக்கு செய்யணும், உதவி பண்ணணும்.
அதாக்கா நேற்று வந்து பார்த்தேன், ஒரு மளிகை பொருள் கூட ஒன்று, ஒரே ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் தான் இருக்குது.
ஆ ஒன்றுமே இல்லை. அதான் எல்லோரும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஜாமான் கொடுப்போம், டெய்லி அரிசி கொடுப்போம்.
ம்.
கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அந்த சர்ச்சில் தான் படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இத்தனை நாளும்
கோயிலுக்கு இவங்க வந்து வேலைக்கு போக முடியாது.
வேலைக்கெல்லாம் போக முடியாது, கை காலெல்லாம் முடியலை, சுத்தமாக
சரி சரிப்பா.
சரி, நடக்க எதுவும் முடியலை, அப்புறம் எங்கே வேலைக்கு போக முடியும்?
நடக்க முடியலை.
ரெண்டு
பாவமாக தான் இருக்காரு பாருங்க.
ஆ ரொம்ப சிரமம்.
பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பாவம் இந்த பிள்ளை தான் ரொம்ப கஷ்டப்பட
ஆ நான் தான்
அது என்ன
மாட்டேங்குது.
சொன்னேன், அந்த யூடியூப்புக்கு போனாக்கா செய்வாங்க
தங்கச்சி பொண்ணா?
பையன் பொண்ணு பையன்.
அப்படின்ட்டு.
ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பிள்ளைங்க.
பையன் பொண்ணு.
ஆமாம்,
சரிங்க தங்கச்சி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அழகான அந்த அக்காவோட பையனுக்கு பிறந்த நாள் தான். அந்த பிறந்த நாள் பரிசா தான் உங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுக்குறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, வீடு அழகான வீடு கட்டி கொடுத்துருவோம்.
நாங்கள் தூரத்துலேருந்து வந்து கட்டுறதுக்கு நாளைக்கு வந்து இதெல்லாம் பிரிச்சுட்டு கட்டுறதுக்கு எங்கள் நேரம் ஆயிரும். அதனால் நாளைக்கு தான் வீடு கட்ட போகிறோம். அதனால இன்றைக்கி இந்த செவர்கள்லாம் இடித்து வச்சிருங்க, சுத்தப்படுத்தி வச்சிருங்க. நாளைக்கு வந்தோம் நாங்கள் வீடு கட்டுற மாதிரி. ஏன்னா அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம்.
ம் பிரித்து விட்டுருவோம். ம்
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து செவர்கள்லாம் பிரிச்சுக்கிட்டு இருந்தால் நேரம் ஆயிரம், ஆளுவெல்லாம் அழைச்சி வச்சுக்கிட்டு. அதனால் இன்றைக்கி பிரித்து வச்சிருங்க எல்லாத்தையும், நாளைக்கு வந்து கட்டி கொடுத்துறோமா. சரி வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம் வீட்டுக்குள்ளே.
ஆ ரொம்ப மோசமாக இருக்காண்ணா.
ஒரு கதையும் இல்லை.
பார்த்து
ஆ
ஆ வர தம்பி, உள்ள தம்பி அவங்க வீட்டில் இருக்க பொருள்.
சரி.
சரி, கேனெல்லாம் கேனு கேனில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க பாரு.
ஆ தண்ணி கேனு
வேற ஒன்றும் பொருளெல்லாம் இல்லை தம்பி.
வேறு சின்ன வெங்காயம் சொன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் இருக்குன்னு.
ஆ அது மட்டும் இருக்குது தம்பி, ஒரு அரை கிலோ இருக்கும் இருக்குது ஒரு பக்கெட்டில்
ஒரு ஊறுகாய் கிடக்கு, ஒரு வெல்லம்.
அது அன்னைக்கு நான் கொண்டாந்து கொடுத்தது,
ஊறுகாய் இருக்குது.
நீங்கள் கொடுத்ததா?
நீங்க கொடுத்தீங்களா?
அது நீங்கள் கொடுத்து அது சரி போங்க.
நான் கொண்டாந்து கொடுத்தது
சரி.
அவ்வளோ சிரமத்தில் தான் இருக்காங்க.
பழைய சோறு இருக்குது.
குழம்பு எல்லாமே நான் தான் கொடுத்தேன்.
ஆ
நான் தான் அங்கே யூடியூப்புக்கே சொல்லி விட்டு வர சொன்னேன், செய்வாங்க.
நீங்க தான் சொன்னதா? இப்ப இந்த அக்கா தான் நம்மள்ட்ட அறிமுகப்படுத்தி நம்மள வர சொல்லி சொல்லி
நான் தான் சொன்னேன்.
வேறு செவரெலாம் பாரு, எல்லாம் இடிஞ்சு கிடக்கு.
விட்டுருக்காங்களாம்மா.
ஒன்றும் இல்லை, அதான் தன்னால் உளுந்துட்டு தம்பி.
ஆ
இவரெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே எல்லாம் எதுவுமே கிடையாது.
பாருங்க, கீத்தெல்லாம் பாருங்க, எல்லாம் கஞ்சா புயலப்ப உளுந்ததாட்டா இருக்கு.
இந்த கம்பை எடுத்துட்டா தன்னால் செவரெல்லாம் விழுந்துடும். கம்பு தாங்கல்ல தான் போயிருக்கு செவரு.
ஆமாம்.
சரிம்மா, இந்த செவத்தெல்லாம் இடிச்சு வச்சிருக்கேன், நாளைக்கு வந்து வீடு கட்டிடுவோம். இன்னைக்கெல்லாம் இடிச்சு ரெடியாக இருக்கணும். எல்லாம் இடிச்சிருங்க. இந்த ஜாமான் எடுத்து வெளில வச்சுட்டு எல்லாம் இடிச்சு வச்சிருங்க. பாலடைஞ்சு வீடு ஒன்று நேற்று இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தா எல்லாம் சுத்த இடிச்சு இடிச்சு சுத்தப்படுத்திட்டாங்க. அந்த வீடு கட்ட தான் வந்திருக்கோம். இப்போ வீட்டோட அளவை அளந்து இப்போ கால் போட்டுடலாம். ஆனந்திக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, நேற்று வந்துட்டு போணுச்சு, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து திடீர்னு உடம்பு சரி போடல, அதனால ஆஸ்பத்திரி போயிட்டு கொண்டாந்து விட்டுருக்கோம். மத்தியானமாக வரும், இப்போ வர முடியாது. அது படுத்துக்கு படுக்கையில் இருக்குது, மாத்திரையெல்லாம் போட்டு ஊசி போட்டு மாத்திரையெல்லாம் தந்துட்டு படுக்கையில் இருக்குது. சாயங்காலமாக வந்து சேருங்க.
ஆனந்திக்கு நைட்லேருந்து ஜுரம், காலையிலேருந்து எழுந்திரிக்கவே முடியாமல் படுத்துருக்கு. அதனால தான் நான் வந்திருக்கிறேன்.
கம்பு எடுத்து போடுறாங்க பாருங்க அக்கா. அவங்க தான் அந்த வீடு கட்டுறதுக்கு காரணம். அவங்க தான் அந்த அக்கா அந்த அக்கா தான் எங்களுக்கு தகவல் சொல்லி அந்த தங்கச்சி வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அக்கா என்ன சமைச்சாங்க தங்கச்சி இன்னைக்கு?
நேற்று வச்ச பழையது தான் சாப்பிட்டாங்க. பழைய குழம்பு பழைய சோறு.
ஆ சரி சரி.
இந்த குழிக்கு போ. இந்த பஸ் குழிக்கு போ. குழி போட்டு காலெல்லாம் போட்டாச்சு, இப்போ வலை போட்டுக்கலாம். நான் வந்து அண்ணா, இந்த இந்த முடிச்சு போட தெரியாதுண்ணா.
இந்த முடிச்சு தான் போட்டுருக்காங்க.
அது இல்லைண்ணா, அது நீ இறங்குண்ணா, நீ போட முடிச்சிடலாம். மோட்டு மரம்லாம் போட்டு கட்டியாச்சு. இப்போ சாத்து மரம் போட்டு தைக்க போகிறோம். இந்த பக்கம் வேணாம் வேணாம், இங்கே வேணாம்.
விட்டாச்சா?
என்னது
கீராவா
பாலை ஊறிட்டான்னு பார்த்துட்டு வா. ஊறிட்டான் எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து
காலை வச்சு மறிச்சு நல்லா ஊற வச்சு என்ன
மிர்ச்சியா?
சாத்து மரம்லாம் போட்டு தச்சுட்டா கிட்டி அடிச்சிட்டு இருக்கோம். இப்போ கிட்டி அடிச்சு முடிச்ச உடனே கீத்து போட போகிறோம். கால் போட்டு வலையெல்லாம் போட்டு சாத்து மரம் தச்சு இப்போ வந்து கிட்டி கிட்டியெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டா எல்லாமே வரிச்செல்லாம் கட்டி முடிச்சுட்டா கீத்து போட ஆரம்பிக்க போகிறோம். இப்போ ஆச்சு வா வா கீத்து போடணும் வா.
அங்க இருக்கு.
அருவா பிரச்சனை. ஒரு பக்கம் கீத்து போட்டு பிடிச்சாச்சு, ரெண்டாவது பக்கம் கீத்து போட போகிறோம்.
ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டாங்க. எங்கே என்ன காணோன்னு பார்க்காதீங்க, உடம்பு முடியலை, அதனால தான் வரல, இப்போ தான் வந்தேன்.
இங்கே ஒரு கீத்து கொடு சித்தி. சித்தி
இது மேலே அளக்கு இது போட்டாச்சு. இப்போ கீழே சைடு வாங்கிட்டு இருக்கோம்.
வரேன் வரேன் வரேன்.
கீத்தெல்லாம் போட்டாச்சு. இப்போ மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
எங்கே ஆளை காணும், பொண்ணு விட்ற ஆள் இன்னைக்கு?
இன்றைக்கி அவர் லீவு.
என்ன மோடு கட்டுற ஆளை காணுமா ரெகுலரா?
தம்பி மோடு முட்டி ஆள் வரல இன்னைக்கு.
ஆ
அதான் இப்போ நானே கட்டுறேன். கீத்து போட்டு மோடெல்லாம் கட்டியாச்சு, அடுத்து படத்தை போட்டுடலாம். நான் அந்த பக்கம் வேணா இதை வாங்கி வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஃப்ரண்டில் மட்டும் தான் நிறைய வேண்டியது வேலை பாக்கி இருக்குது. இப்போ இதே நிறைஞ்சிடலாம்.
எல்லாமே சாக்கில் போட்டு கட்டிடு. மஞ்சள் சுத்தியலை மட்டும் வச்சுட்டு அதுக்கெல்லாம் எடுத்து கட்டுங்க.
ஏன்னா இது போட முடிச்சா போட்டு விடு, கையோட போட்டுட்டுனா வேலை முடியுது உனக்கு.
இல்லை ரெண்டில் நிறைய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
பாதி முடிஞ்சிட்டானா?
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு போய் மேலே மட்டும் தான் நிறைய வேண்டியது இருக்கு.
மெயினே எனக்கு வாங்கணும்னா பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பில வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
ஆனந்தி, வேப்பில வச்சு தண்ணி ஊற்றிடலாமா?
ஆ ஊற்றிடலாங்கக்கா.
தம்பி
டெய்லியும் வேப்பர் வச்சு தண்ணி ஊற்றுறாள். லீவ் போட்டாரா?
இன்னைக்கு இன்னைக்கு மெடிக்கல் லீவு தம்பி அவருக்கு.
Medical leave.
Medical leave, அதனால இன்னைக்கு நான் தான் அந்த வேலை பார்க்குறேன். மச்சான் மாயாண்டி வேலையை நான் பார்க்குறேன் இப்போ.
ஆ
வேப்பலை வச்சாச்சு, இப்போ கும்பத்தில் தண்ணி ஊற்றிடலாம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்கு.
நீட்டாக இருக்குது தம்பி வீடு. எவ்வளோ காற்று புயல் அடித்தாலும், எவ்வளோ கஜா புயல் அடித்தாலும், எத்தனை அடி எத்தனை காற்று புயல் வந்தாலும் இதை ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. அந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம்.
மூணு எப்படி டோரு
சூப்பராக போட்டிருக்கேன் தம்பி, சூப்பரான டோரு.
செல்லுல செல்லுல அந்த ஆயி பாப்பா.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்காரன் தங்கச்சி கிட்ட சாவி கொடுத்துடலாம். தங்கச்சி மூணு சாவி இருக்கு, இந்தா வச்சுங்க.
ஃபுல்லாக பார்க்குறதுக்கு மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க.
கொஞ்சம் வடையில் எடுங்க, ஃபோட்டோ எடுக்கிறது எட்டி எடுங்க.
ம் ம் ம்
இந்த தங்கச்சிக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நிறைய இருக்கா தங்கச்சி? இருக்கா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
சந்தோஷமா இருக்கா எல்லாருக்கும்?
சந்தோஷமா இருக்கு,
உங்களுக்கெல்லாம் மனசுக்கு நிறைவா இருக்கா?
மனசு திருப்தியா இருக்கு. இந்த ஜாம் போறோமா.
வந்து பார்க்குறப்ப எத்தனை தட்டு இருந்துச்சு தங்கச்சிக்கிட்ட?
ஒரு தட்டு தான் இருந்துச்சு தம்பி. அவங்க பிள்ளைங்க ரெண்டு, அவங்க புருஷன் ரெண்டு பேர், நாலு பேருக்கும் ஒரே தட்டு தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்க வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த தியான். அவங்களுக்கு தான் வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி ரெண்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் பரிசாக தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்க வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி கொடுப்பவர்கள் மற்றும் தியான் அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க அப்பா திலீப் குமார், அம்மா ஜெயலட்சுமி, தீப்தியா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வீடு கட்டி கொடுக்குறாங்க. மற்றும் தியானுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் தியான் அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தியானுக்கு பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள்.
தியான் தம்பி வந்து நல்ல கல்வி பயின்று உடல் ஆரோக்கியத்தோடையும் மன நிம்மதியோடையும் சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
திலீப் குமார் ஜெயலட்சுமி குடும்பத்துக்கும் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கை கால் முடியாது, எங்கள் வீட்டுக்கிட்ட வசதி இல்லை. எனக்கு வந்து எங்கள் பிள்ளை ரெண்டு பிள்ளைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க. திலீப்பு குமார் விஜயலட்சுமிக்கு எங்களை கஷ்டப்படுற வீட்டுக்கு வந்து எனக்கு மளிகை சாமான் கொடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி. அவங்க பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. இவ்வளோ ஜாமான் எனக்கு வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுப்பேன்னு எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஜாமான் கொடுத்து அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. திலீப் குமார் அண்ணா, ஜெயலட்சுமி அக்கா, நீங்கள் செஞ்ச உதவியை நான் சாகிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
தம்பி, வீடெல்லாம் கட்டி கொடுத்து போய் ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கோமா, நல்லா இருக்கா?
எனக்கு காலையில் முடியல, இவ்வளோ கஷ்டம் மருந்து மாத்திரை போ செஞ்சு சாப்பிட்ணும். நாங்கள் இப்போ ஒரே வீட்டுலேருந்து கோயில் வாசல் படுத்துருக்கோம், கோயில் வாசல் படுத்துருக்கோம். நீங்கள் கடவுள் மாதிரி வந்து ஒரு வீடு கொடுத்து நன்றி.
பாப்பா சந்தோஷமா இருக்கா உனக்கு?
சந்தோஷம் இருக்கணும்.
பாப்பா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடு இருந்துச்சா?
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
இல்லை, கோயில் வாசல்ல.
மழை வந்துச்சுன்னா எங்கே படுத்துருப்பீங்க? கோயில் வாசல்ல. ஏன்னா கேட்போம்மா, மக்கள்கிட்ட கேட்போமா?
தம்பி ஆ அவங்களோட கேட்பாங்க.
ஏன்னா இப்போ மா கூரையில் கீத்தே இல்லை, எங்கே தங்கியிருந்தாங்க?
ஆ சொல்லுங்கண்ணே. ஆமாம், கோயிலில் தான் தங்கியிருந்தாங்க.
சர்ச் இந்த இந்த இடத்துல சர்ச்சில் இங்கே தான்.
இந்த சர்ச்சில் தான் தங்கியிருந்தாங்க. ஆமாம்,
அக்கா, அண்ணன் சொல்றது உண்மையா? கோயில் வாசல் தான் படுத்துருந்தாங்களா? இங்கே தான்.
இங்கே தான் கோயிலில் தான் படுத்திருந்தாங்க.
இதான் எல்லாம் அவங்க படுக்கையெல்லாம் இங்கே தான் தம்பி இருக்கு.
ஆமாம்.
கோயிலில் தான் படுத்துருந்தாங்க.
என்ன பெட்ஷீட்லாம் இங்கே தான் இருக்கு.
இந்த இருக்கு தம்பி அவங்க படுக்கையெல்லாம். இது இந்த பிள்ளைகள் ட்ரெஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கு.
ஆ ஆ
இதில் தான் படுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு அவங்களுக்கு ஒரு கோயில் வகையில் வந்து ஒரு குடும்பம் மாதிரி, அது ஒரு வீடு மாதிரி இதிலே தங்கி இருந்திருக்காங்க.
ஆ ஆ சரி.
பாருங்க, இந்த தங்கச்சி அவங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த கோயிலில் தான் படுத்துட்டு இருந்தாங்க. இனிமே வந்து அவங்க கோயிலில் படுக்க வேண்டியதில் அழகான வீடு கட்டி கொடுத்து திலீப் குமார் அவங்க வந்து ஒரு நிழலை கொடுத்துட்டாங்க. வாழ்க்கை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களே நினச்சிக்கிட்டு சந்தோஷமா அந்த வீட்டில் இருப்பாங்க.
இனிமேல் எனக்கு புதுசாக வீடு கட்டி கொடுத்தாங்க. இனிமேல் நாங்கள் கோயில் வச்சு படுக்க மாட்டோம். தியா தம்பிக்கு வந்து நல்லா படித்து இந்த வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா பதவிக்கு வரணும். ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் இருக்கும்போது தியா ஞாபகம் தான் எனக்கு வரும்.
அதான் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு, கோயில் வாசலில் படுத்துட்டு இருக்காங்க, அங்கே இருக்கக்கூட வீடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் நேரடியாக வந்து பார்த்தப்போ அந்த மாதிரி தான் மோசமாக இருந்ததுனால இப்போ இவங்க மூலியமாக தான் வந்து அக்கா வந்து ஒரு அழகான வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு ஒரு நிழல் கொடுத்துருக்குறாங்க. அக்கா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுங்களா அக்கா?
சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நான் வீடு மட்டும்தான் கட்டி கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ ஜாமான் கொடுத்து செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த தியான் தம்பிக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நீரோடி வாழணும் அந்த பிள்ளை, நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும். இன்னும் நிறைய பேர் மக்களுக்கு உதவி செய்யணும். இதே போல் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நிறைய மக்களுக்கு செய்யணும். நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையாக இருக்கணும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.